ஏன் பாரதி மேல, பாரதி மேல அளவு கடந்த ஒரு ஈடுபாடு, ஒரு பக்தி, அது பல்வேறு சொற்கள்ல நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எங்களுக்கு இருப்பது பாரதி மேல ஒரு வெறி. அது எனக்கு இருக்கிறது அடங்கா பெரும் வெறி. 1916 ஏப்ரல் 3 அவன் நடத்தி கொண்டிருந்த சுதேசி மித்திரன் பத்திரிகையிலே எழுதுகிறார், ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். இந்த நிமிஷத்தில் தமிழர்களின் அறிவு கீர்த்தி உலகமெல்லாம் போய் சேரவில்லை, நான் அறிவேன். போன நிமிஷத்தில் இருந்து அது தமிழ் அதனுடைய அறிவு அறிவொளி மங்கி இருப்பதை நான் அறிவேன். போன நிமிஷம் போய் தொலையட்டும், இந்த நிமிஷம் நிச்சயம் இல்லை, அது சத்தியம் இல்லை. ஆனால் நாளை சத்தியம், நாளை பொழுது சத்தியம். உலகமெல்லாம் தமிழின் அறிவு ஒளி பரவும் வகை நான் செய்வேன், கொண்டு போய் சேர்ப்பேன். தமிழின் பெருமையை உலகம் முழுதும் கொண்டு போய் சேர்ப்பேன்.